அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பிரகன்நாயகி ஜோதிஷம் யூடியூப் சேனல் வழியாக உங்கள் ஜோதிடர் அருணாச்சல குருக்கள். இன்றைக்கி இந்த பதிவில் ஒரு முக்கியமான நாளை பற்றி பார்ப்போம். வருகிற ஆவணி பத்தொம்போது நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை வரக்கூடிய குரு ஜெயந்தி பற்றி பார்ப்போம். குரு ஜெயந்தி அப்படின்னா நவகிரகங்களில் தேவகுருவாக இருக்கக்கூடிய குரு பகவானோட ஜெயந்தி நாள் அன்றைக்கி தான். ஆவணி மாதம் துவாதசி திதியில், வளர்பிறை துவாதசி திதியில் குரு ஜெயந்தி வரும். இந்த நாளில் குரு பகவானை வழிபடும்போது குரு தோஷங்கள் நிவர்த்தியாகும். நவகிரகத்தில் சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான், அதே போல் ராஜகிரகம் என்று சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் ஜெயந்தி அன்றைய தினத்தில் வர்றது. இந்த நாளில் குரு பகவானை வழிபடும்போது ஜாதகத்தில் குருவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். குரு அப்படின்னாலே புத்திரகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். அவர் பொருளாதாரத்துக்கும் உரிய கிரகம். என்னதான் பொருளாதாரங்கள் இருந்தாலுமே அதை அனுபவிப்பதற்கு வாரிசு அப்படிங்கிறது வேணும். அதாவது வம்சவிருத்திகாரகன். ஏன்னா நாபிக்கு சொந்தக்காரன் பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். ஒரு அதிதேவதை பிரம்மா, சிருஷ்டிக்கக்கூடிய ஒரு தொழிலை செய்வது பிரம்மா, அதாவது ஆக்கக்கூடியவர். அப்போ என்னதான் பொருளாதாரங்கள் உயர்வு இருந்தாலுமே அதை அனுபவிக்க குழந்தை செல்வம் அப்படிங்கிறது தேவை. அதனால தான் பொருளாதார கிரகமாக இருந்தாலுமே அவர் புத்திரகாரகன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே போல் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வு நடக்கணும் அப்படின்னா அது குரு பகவானோட அனுகிரகம் இருந்தால் நடக்கும். இந்த நவகிரக ஜெயந்தி தினத்தில் அனைவருமே குரு பகவானை வணங்குவது மிகவும் சிறப்பு. குறிப்பாக யார் வணங்கணும், என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, குரு பகவானோட நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, ரிஷபராசியில் பிறந்தவங்க, உத்திராடம், அஸ்தம், மிருகசீரிஷம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, தனுசு மீனம் ராசியில் பிறந்தவங்க, அதுபோக குரு தசை குரு புத்தி நடப்பில் இருக்கிறவங்க, புத்திர தோஷம் உள்ளவங்க, நீண்ட நாளாக திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவங்க, பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறவங்க, குறிப்பாக துவாதசி பஞ்சமி திதியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக அந்த நாளில் சிவாலயம் சென்று நவகிரக குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம், முல்லை புஷ்பம் சாற்றி உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு பதினாறு நெய் தீபம் ஏற்றி ஒன்பது முறை வலம் வந்து தங்களால் இயன்ற தானம் செய்வது சிறப்பு. குறிப்பாக கொண்டக்கடலை சுண்டல் நைவேத்தியமாக பண்ணி அதை தானம் பண்ணுறது சிறப்பு. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்புக்கு தேவையான உதவியை செய்வதும் ரொம்ப சிறப்பு. எப்போ செய்யணும் அப்படின்னா காலையில் ஆறு டு ஏழு குரு ஹோரையில் செய்வது மிகவும் சிறப்பு. குரு பார்க்க கோடி நன்மை அப்படிம்பாங்க. நவகிரகங்கள்லேயே குரு அனுகிரகம் இருந்தால் நமக்கு அனைத்து வித தோஷங்களும் நீங்கும். அதனால் இந்த நாளை தவற விடாமல் அனைவருமே ஆலயம் சென்று இந்த நிவர்த்தியை செய்யுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.